Hello friends, welcome to Thakai channel. இன்றைக்கி நம்ம குற்றாலம் வந்திருந்தோம். குற்றாலம் வரும்போது பார்த்தா திடீர்னு கடை உள்ளேருந்து ஏதோ ஒன்று ஓடி வந்துச்சு. என்னென்னு பார்த்தா உடும்பு வெளியே ஓடி வந்திருக்கு. அதை தான் சுற்றி எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. எல்லாருமே உடும்பு பிடிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். உடும்பு பிடின்னா உடும்பு வந்து பிடிச்சதுன்னா அது வந்து விடவே செய்யாது. முன்னாடி அரசர்கள் காலத்துலலாம் வந்து இந்த உடும்பை தான் பிடிச்சி அதோட வயிற்றுல கயிறு கட்டி அவ்வளோ பெரிய கோட்டை சுவர் மேலே எரிஞ்சு அதை வச்சு நம்ம அவங்க வந்து அந்த கோட்டை உள்ளுக்க போவாங்க. அப்போ அது பிடிச்ச பிடியை அது விடவே செய்யாது. அதனால தான் அதை வந்து உடும்பு பிடின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பக்கத்தில் போகிறவங்கள இது வந்து வாலை வச்சு தான் அடிக்குது. வாலில் விஷம் கிடையாது. ஆனால் அது அந்த அடி மேலே பட்டுச்சுன்னா ஒரு சாட்டையை வச்சு அடித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை கம்பை வச்சு லைட்டாக தட்டி அப்படியே கடைக்கு பின்னாடி ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் விரட்டி விடலான்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது வந்து சுற்றி ஆட்கள்லாம் நிற்கவே பயந்து போய் அப்படியே நின்றுச்சுது. ஆனால் அந்த கம்பை அவங்க வச்சு டச் பண்ணும்போது அந்த கம்பையே அதை அடிக்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கே போலீஸ்லாம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஃபாரஸ்ட்லேருந்து வந்து அதை பிடிச்சிட்டு அப்படியே ஒரு சாக்கில் போட்டு அதை கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் அப்படியே ஃபாரஸ்ட் உள்ள இதை விட்டுருவாங்க.